அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு எந்திரம் ஏஞ்சல் வசிய எந்திரம். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. இந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி உங்கள் கூட வச்சுக்கிட்டிங்கனாக்கா நீங்கள் எந்த காரியத்துக்காக போகிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு வெற்றியை தரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்த பழமையான ஒரு வசிய எந்திரம். காரிய சித்தியை தரக்கூடிய, நீங்கள் நினைக்கும் நபரை எளிதாக வசியம் செய்து தரக்கூடிய, உங்கள் இஷ்டப்படி எண்ணப்படி ஆசைப்படி நடக்க வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான எந்திரம் இது. நீங்கள் வியாபாரத்தை கூட பயன்படுத்தலாம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கு, காதலர்கள் ஒற்றுமைக்கு கூட பயன்படுத்தலாம். ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் உங்கள் கையில் வச்சுக்கிட்டாலே போதும், நீங்கள் போகிற இடத்துலலாம் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. தேவதை எந்திரம், அதாவது ஏஞ்சல் எந்திரம். இதை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது காலையில் குளிச்சிருங்க. சுத்தமாக இருக்கும்போது ஒரு வெள்ளை கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனா மட்டும்தான் பயன்படுத்தணும். வேறு எந்த கலர் பேனாவும் பயன்படுத்தக்கூடாது. ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனாவால் ஸ்கிரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் வரைஞ்சிங்கனாக்கா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இது பூஜை ரூமில் உட்காந்து கூட நீங்கள் வரைஞ்சிக்கலாம், இல்லை தனியாக ஒரு இடத்துல உட்காந்து வரைஞ்சிக்கோங்க. 30 வினாடிகள் கூட ஆகாது. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை மடித்து டேப் போட்டு சுற்றலாம், அல்லது ஏதாவது ஒரு பிளாஸ்டிக் கவர் உள்ளே போட்டு இதை நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க, உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. எங்கே போனாலும் நீங்கள் கொண்டு போகலாம், எவ்வளோ நாள் வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை எப்படி வரையணும்னு நான் சொல்லிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஒயிட் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனாவோட ஃபஸ்ட்டு நடுவில் ஒரு ரவுண்டு போடுங்க. அதுக்குள்ளார 1176 அப்படின்னு போடுங்க. அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடு மேலே 1176 போடுங்க. அதுக்கப்புறம் கீழே ரைட் ஹேண்ட் சைடு கீழே 1176, அப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு மேலே 1176, லெஃப்ட் ஹேண்ட் சைடு கீழே கடைசியாக 1176. இதில் பெயர்கள்லாம் எழுத வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் மடிச்சுட்டு இதுக்கிட்ட ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போனாலே போதும். நீங்கள் சென்று நீங்கள் பார்க்க போகிற அந்த சந்திக்க போகிற நபர் அல்லது நீங்கள் முக்கியமான வேலையாக போகிறீங்கனாக்கா அனைத்திலும் வெற்றியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. தெய்வீகமான எந்திரம். நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எந்த காரியமாக இருந்தாலும் சக்ஸஸை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு எந்திரம் இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றியை தரக்கூடியது. சேனல்லே இருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.